அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. தாய்க்கு உபதேசித்த மந்திரம் மகனுக்கு பலித்தது எப்படி?
சாமிகிட்ட தான் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி கோயிலில் வந்து இருக்கும்போதே எனக்கு ஆர்டர் கிடைச்சது.
நம்பாதவரிடம் தனது தலையை வெட்டச் சொன்ன மகான்.
இப்போ பிள்ளைகளுக்கு ஒரு காய்ச்சல் மண்டடி அப்படின்னா அங்கே வந்து அது பூஜை பண்ணி தண்ணியை தெளிப்பாங்க, அது கேட்டுக்கிறோம்.
மகான்களும் அருளாளர்களும் மக்களோடு மக்களாக கலந்து இருப்பதால் அவர்களை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு நமக்கு குறைவாகவே இருக்கிறது. மகான்களும் தங்களை அவ்வளவு எளிதாக வெளிப்படுத்த மாட்டார்கள் என்பதால் யார் மகான்கள் என்பதில் பெரும் குழப்பமே மிஞ்சுகிறது. அதே சமயம் மகான்கள் தங்களை வெளிப்படுத்த முயற்சிக்கும் போது அதனை நம்பாத கூட்டத்தில் ஒருவராக நாம் இருந்து விடுகிறோம் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இதோ இங்கே ஜீவசமாதியாகியிருக்கும் மகான் தன்னை வெளிப்படுத்த முயன்றபோது அவரை சிலர் நம்பவில்லை. ஆனால் காலம் நெருங்கியபோது அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். அதனால்தான் இன்றும் இவ்வூர் மக்கள் மகானை தங்களது மனதில் வைத்து பூஜித்து வருகின்றனர். தற்போதைய தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தாலுக்காவில் அமைந்துள்ளது நெற்கட்டும் செவல் எனும் கிராமம். நாயக்கர் ஆட்சி காலத்தில் நெற்கட்டும் செவல் கிராமமும் ஒரு பாளையமாக இருந்தது. நெற்கட்டும் செவல் கிராமத்தில் மகான்களுக்கும் பஞ்சம் கிடையாது. அவர்களில் ஒருவர்தான் இந்த சிவஞான சாமிகள். நெற்கட்டும் செவலுக்கு அருகே உள்ள பனையூரில் சங்கரநாராயண சாமிகள், தட்சிணாமூர்த்தி சாமிகள் என்ற இரு மகான்களின் ஜீவசமாதி இருக்கிறது. இதில் தட்சிணாமூர்த்தி சாமிகள்தான் சிவஞான சாமிகளுக்கு தீட்சை அளித்திருக்கிறார். சிவஞான சாமிகளுக்கு நெற்கட்டும் செவல்தான் பூர்வீக ஊராகும். தட்சிணாமூர்த்தி சாமிகளிடம் அருளாசி பெற்றுக்கொண்டு ஊர் திரும்பிய சிவஞான சாமிகளுக்கு அதன் பிறகு எதிலும் நாட்டம் செல்லவில்லை. சிறுவயதில் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருந்த சிவஞான சாமிகள் தனது தாய் வெள்ளையம்மாளுடன் பனையூரில் வாழ்ந்து வந்த தட்சிணாமூர்த்தி சாமிகளை அடிக்கடி தரிசித்து வந்தார்.
வெள்ளையம்மாள் உணவு சமைத்து தட்சிணாமூர்த்தி சாமிகளின் பசியை ஆற்றி வந்தார். ஒருநாள் சிவஞான சாமிகளின் தாயார் தட்சிணாமூர்த்தி சாமிகளிடம், நான் நீண்ட நாட்களாக இங்கு வருகிறேன், எனக்கு அருளாசி வழங்க வேண்டும் என கேட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி சாமிகளும் அந்த தாயாருக்கு சில மந்திரங்களை உபதேசித்திருக்கிறார். ஆனால் அந்த மந்திரங்கள் அனைத்தும் வெள்ளையம்மாளுக்கு கேட்கவில்லை. மாறாக அருகில் சிறுவனாக நின்று கொண்டிருந்த சிவஞான சாமிகளுக்கு கேட்டது என்கிறார்கள்.
இந்த பனையூரில் ஒரு குருசாமி இருக்கார். அவரை பார்க்கறதுக்காக அவங்க அம்மாவும் அப்பாவும் போய் எப்பவும் அடிக்கடி பார்த்துட்டு வருவாங்களாம். அவங்க சாப்பாடு கொடுத்துட்டு வருவாங்களாம். எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு இந்த அம்மா கேட்டிருக்காங்க.
ம்.
அப்போ உனக்கு நாளைக்கு வா, ஞான உதவி சொல்லுதேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இவங்க மறுநாள் போகையில் அவர் ஒரு உபதேசம் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த உபதேசம் அந்த அம்மாவுக்கு காத்துக்கு கேட்கல. என்ன சாமி எனக்கு கேட்கல அப்படின்றது, எனக்கு கேட்டுக்கிடுச்சுன்னு இந்த சாமி சொல்லியிருக்காப்புல. அப்போ என்ன நான் சொன்னேன், நீ அதை சொல்லு அப்படின்னு அவர் கேட்கல. அவர் சொன்ன மந்திரத்தை இவர் அப்படியே எடுத்து சொல்லியிருக்காரு.
ஆ. ஓ.
அது உனக்கு தான் பழிச்சிச்சு போ அப்படின்னு, உனக்கு இல்லை உன் மகனுக்கு தான் எல்லாமே அம்மான்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ.
பனையூர் குருநா குருநாதனுக்கு அன்னன்னைக்கு சாதமும் இங்கேருந்து சமைச்சு அங்கே கொண்டு போவாங்க.
அதெல்லாம் வீடு இருக்கு சாமி. ம் நீங்கள் சொன்ன இது பாயிண்ட்டை நோட் பண்ணேன். அதில் வச்சு அதே மாதிரி சாப்பிட்டுட்டு நமக்கு
காலமெல்லாம் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு நாள் இங்கேருந்து சோறு கொண்டு போது இடைவெளியில் வச்சு உப்பு சரியாக இருக்கான்னு அந்த அம்மா பார்த்து பார்த்துட்டு அவருக்கு ஞானத்தில் வந்து குருநாதனுக்கு அது தெரிஞ்சிட்டுது.
கூட ரெண்டு பேர். ம் ஏழு பேர்.
இங்கேருந்து கொண்டு போய் இறக்குன உடனே என்னம்மா உப்பெல்லாம் சரியாக இருந்துச்சா அப்படின்னு அந்த குருநாதன் கேட்டார்.
ம் ம்
அப்படி கேட்கும்போது, சரி காலமெல்லாம் நீ எனக்கு தொண்டு செய்த, உனக்கு நான் வந்து இன்னைக்கு உபதேசம் சொல்ல போகிறேன், நீ அம்மா கேளு அப்படின்னு வெள்ளியாச்சி இந்த குருநாதருடைய அம்மாட்ட அவர் குருநாதன் கேட்டார்.
ம்
கேட்கும்போது அவர் அந்த மட்டும் அவர் உபதேசம் சொல்லும்போது அந்த அம்மாளுக்கு கேட்கல, காதுக்கு அவர் சொன்னது இவர் அடவு. இந்த குருநாதன் எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு, குருநாதன் எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு, நீ சொன்ன உபதேசமும் தெரிஞ்சுக்கிச்சு, சரி உனக்கு தான்ப்பா, அது மட்டும் மாதம் உனக்கு தான்ப்பா அப்படின்னு அவர் குருநாதன்.
சாமிகளின் குடும்பத்தார் நெசவுத் தொழில் செய்து வந்தனர். அதிலும் அவருக்கு ஈடுபாடு ஏற்படவில்லை. எந்த நேரமும் சிவனை நினைத்து தியானிக்கத் தொடங்கினார். சிறுவயது விளையாட்டுத்தனம் அனைத்தும் அவரிடம் இருந்து மறைந்துவிட்டன.
மச்சில் இருந்துக்கிட்டு ஜெபம் பண்ணவும் இந்த மாதிரியே இருந்திருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
ஒரு நாள் பையனையே காங்கலையாம்.
ஆ.
பையனை காங்கலைன்னு அங்கே போய் இந்த மாதிரி என் பிள்ளைய காங்கலை சாமி அப்படின்னு போய் சொல்லியிருக்கேன்.
ஆ.
எங்கேயும் போகல, உன் வீட்டு மச்சில தான் இருக்கான், நீ போய் அவன் இந்த திருநாரை தரேன், இதை போய் அவனை போய் போட்டு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ஆ. ஆ. ம்.
அவங்க அந்த அம்மா வந்து திருநாரை கொண்டாந்து அந்த பையனுக்கு பூசி அந்த பிறகு எந்திரிச்சிருக்காரு.
சிவஞான சாமிகளுக்கு தியானத்தின் மீதிருந்த ஆர்வமானது பனையூர் தட்சிணாமூர்த்தி சாமிகளை பிரமிக்க வைத்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த வயதில் தீவிரமான தியானம் வேண்டாம் என்றும் சிறிது காலம் பொறுத்திருக்க வேண்டும் என்றும் சிவஞான சாமிகளுக்கு அறிவுரை கூறியிருக்கிறார்.
இப்போவுமே நீ இந்த மாதிரிலாம் எப்போ பார்த்தா ஜெபம் பண்ண வைக்கிறதெல்லாம் இப்போ இந்த வயசுலேயும் இருக்கக்கூடாது, அதுக்கு காலகட்டங்கள் உனக்கு வரும், அந்த நேரம் நீ இருந்தால் போதும்.
ஓ! ஆ. ஆ.
இப்போ நீ இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி செயல்படாத, எப்பவும் ஜெபம் பண்ண வைக்க இருக்காதான்னு சொல்லி அவர் வச்சிருக்காரு.
ஆ. ம், ம். சரி, சரி.
சரின்னா அதுல இருந்து நார்மலாக ஒரு கடை வச்சு அவர் வேலை தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
பனையூர் சாமிகளின் அறிவுரையை அப்படியே ஏற்றுக்கொண்ட சிவஞான சாமிகள் நெற்கட்டும் செவலில் ஒரு மளிகைக் கடையை வைத்து வாழ்ந்து வந்தார். அதே சமயம் பனையூர் சாமிகள் குறிப்பிட்டுச் சொன்ன அந்த காலம் வந்தபோது மீண்டும் சிவஞான சாமிகள் தவ வாழ்க்கைக்கு திரும்பியதாகச் சொல்கிறார்கள். ஒருமுறை சாமிகள் நிஷ்டையில் இருந்தபோது அவரது உடலானது சுவாசிக்க மறந்து போய்விட்டது. இதனைக் கண்ட பெற்றோர்கள் தங்கள் மகனுக்கு யோக ரகசியங்கள் தெரியாது என்றும் இனி அவனால் நிஜ உலகுக்கு வர முடியாது என்றும் நினைத்தார்கள். உடனடியாக சிவஞான சாமிகளை அடக்கம் செய்துவிட முடிவு செய்தார்கள். இதனை தனது ஞானத்தில் கண்டுகொண்ட பனையூர் சாமிகள் தனது சீடர் ஒருவரை நெற்கட்டும் செவலுக்கு அனுப்பி நான் சொல்லும் மந்திரத்தை சிவஞானத்தின் காதில் சொல்ல வேண்டும் எனப் பணித்தார். அவரும் அப்படியே செய்ய தூங்கி எழுந்தவர் போல சிவஞான சாமிகள் விழித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து நெற்கட்டும் செவல் கிராமத்தில் மக்களின் நோய்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதில் சாமிகள் மிகுந்த கவனம் செலுத்தி வந்தார். உடல் உபாதைகள் எதுவென்றாலும் சாமிகள் கொடுத்த பச்சிலை மருந்தினை உண்டால் நிவாரணம் கிடைத்தது. அந்த காலத்தில் மக்கள் மனதில் தீய சக்திகள் குறித்த பயம் ரொம்பவே இருந்தது. அப்படி பயத்தின் காரணமாக பலர் பித்து பிடித்து அலைந்தார்கள். அவர்களையெல்லாம் சாமிகளிடம் அழைத்துச் சென்றபோது பயம் நீங்கி மீண்டும் பழைய நிலைக்கே வந்தார்கள். ஒரு சமயம் சாமிகள் வாழ்ந்து வந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய புளிய மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தை ஜமீன் தரப்பினர் அரண்மனை கட்டுவதற்காக வெட்ட வந்தனர். ஆனால் சாமிகளோ பச்சை மரத்தை வெட்ட வேண்டாம் என தடுத்தார். இன்னும் மூன்று நாட்கள் கழித்து வாருங்கள், மரம் விழுந்துவிடும், பிறகு எடுத்துச் செல்லுங்கள் என கூறியிருக்கிறார்.
அந்த இடத்துல ஒரு மரம் இருந்திருக்கு, ஒரு புளிய மரம்.
ஆ. ஆ.
அதை வெட்டதுக்காக அந்த வீட்டில் தீ எரிக்கிறதுக்காக வேண்டி, விறகு எரிக்கிறதுக்காக வேண்டி அரண்மனைக்காரங்க வெட்ட சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதை வந்து வெட்ட வரையில் இல்லை அந்த மாதிரி அந்த மரத்தை வெட்டாதங்க, அது இத்தனாம் தேதிக்குள்ளே அந்த மரம் தன்னாலே விழுந்துடும், நீங்கள் அப்போ வந்து எடுத்துகிட்டு போங்க, இப்போ வெட்டி அதை நீங்கள் பாழாக்க வேண்டாம் அப்படின்னு.
ஆ. ம். ம். ம், ம்.
ஏன் அப்படி இல்லை, அந்த இடத்துல எனக்கு அடக்கம் இருக்குது அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு.
ம்.
நன்றாக இருக்கும் புளிய மரம் எப்படி மூன்று நாட்களுக்குள் விழும் என ஜமீன் தரப்பினர் சந்தேகம் எழுப்பினர். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னர் ஜமீன் தரப்பினர் சிவஞான சாமிகளை பார்த்ததும் கிடையாது. அதனால் சாமிகளிடம் மரம் சாயாவிட்டால் என்ன செய்வது எனக் கேட்கவும் அதற்கு சாமிகள் நான் சொன்னது நடக்காவிட்டால் எனது தலையை வெட்டுங்கள் எனவும் கூறியிருக்கிறார். சாமிகள் தனது ஜீவசமாதி இங்கேதான் அமைய வேண்டும் என முடிவெடுத்த பிறகு அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்?
எனக்கு அந்த இடத்துல அடக்கம் இருக்குது, அதனால் அதான் தன்னால் சாஞ்சிரும், நீங்கள் அப்போ வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அதை எப்படி நீ சொல்கிறத நான் நம்புது அப்படின்னு அவங்க முடியாதுன்ட்டு இருக்காங்க.
ம்.
இல்லை அது உண்மைதான், அப்படி நீ சாயலைன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு, என்னன்னாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சமீந்தார்கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அத் உனக்கு அந்த டேட்டு தாரோம், ஆனால் நீ நாங்கள் வெட்டதுக்கு முடியாத வெட்டக்கூடாதுன்னு சொல்லுதீங்களா, அந்த டேட்டுக்குள்ளே மரம் சாயலை அப்படின்னா உனக்கு தண்டனை வேறு விதமாக இருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க.
ம். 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 ம்.
சரின்னு இவர் ஒத்துக்கிட்டாரு. நாளையோட முடியுது.
ம்.
அப்போ என்ன பண்ணன்ட்டு இருக்கல, ஒரு சூறாவளி காற்று மாதிரி வந்தது, மரத்தை பிடிங்கி எரிஞ்சிட்டு போயிடுச்சு.
ம்.
ஜமீன் தரப்பில் மரத்தை வெட்டுவதில் உறுதியாக இருந்ததால் மூன்று நாட்கள் கழித்து வருவதாக சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். சாமிகள் சொன்னது போலவே அந்த பச்சை மரமானது காற்றில் முறிந்து கீழே விழுந்த அற்புதம் நிகழ்ந்தது என்கிறார்கள்.
இத்தனை மணிக்கு நான் அடக்குங்கிறோன்னு சொல்லி அவர் இருக்கையில் நீ இருக்க இருக்க நேரம் ஆக ஆக அந்த அன்னைக்கு அந்த அடக்கம் வரல.
ம். ம்.
அப்போ சொல்லியிருக்காரு, குருநாதர்கிட்ட போய் திருநாறு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு ஆள் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா இங்கேருந்து ஒரு ஆள் வாங்குறதுக்காக போயிருக்காங்க.
ம்.
போகையில் இவர் இங்கே குழிக்குள்ளே தான் இவர் இருக்கார்.
ஓ! இருக்குது.
இருக்கையில் மேலே இருக்க ஆளுகிட்ட சொல்லாரா, இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஓ! கீழ இருந்து.
போகிற இடத்தெல்லாம் இவருக்கு சொல்லிக்கிட்டு கரை கீழே போயிட்டான்.
ஆ.
இவர் குழிக்குள்ளே இருக்கார்.
ஆ. ஓ!
இங்கேருந்து கிளம்பி போகையில் இவங்களுக்கு ஒன்றா இருக்கவங்களுக்கு நம்பிக்கை வேணும்ல.
ஆ. ஆமா.
இவன் குளத்துக்குள்ளே இறங்கிட்டான், இவன் கரை மேலே ஏறிட்டான், கரையை விட்டு கீழே இறங்கிட்டான்னு இவர் இங்கேருந்தே சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு.
ஆ. ஓ! அது ரொம்ப தூரத்துல இருக்கிற கதைய வந்து உள்ள இருந்து சொல்றாரு.
அப்போ அவங்க இங்கேருந்து போகிற ஆளை இவர் குழிக்குள்ளே இருந்துக்கிட்டே சொல்லுதாரு.
உள்ள இருந்து சொல்லுவாங்க. ஆ, ஆ, ஆ.
அப்போ இவங்க எல்லாரும் ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க.
நம்பிக்கை.
அதை விட அங்கே போகிறது வரைக்கும் சாமியை போய் பார்க்கறது வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு.
ம், ம், ம்.
சாமியை போய் பார்த்துட்டான், சாமியை திருநாறு கொடுத்துட்டாரு, வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
இவங்க ஆற்றை கடந்துட்டான், இவன் கரையில் ஏறிட்டான் இருக்காரு, இங்கே கரையை கரையில் ஏறிட்டார்.
ஆ. சரி வந்துட்டாப்ல.
அந்த அளவுக்கு இவருக்கு அருள் இருந்திருக்கு.
ஆ, ஆ.
அன்றைக்கி அவங்க வந்து அந்த திருநாரை கொண்டாந்து போட்டு அன்றைக்கி திருநாறு வாங்கிட்டு வந்த உடனே நீ அதை எடுத்து பூசியிருக்காரு, ஐக்கியமாயிட்டார்.
ஆ. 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 ஓ!
எதையும் முன்கூட்டியே உணரும் ஆற்றல் சாமிகளுக்கு இருந்தது. அதனால்தான் இன்ன தேதியில் இறைவனுடன் ஐக்கியமாவேன் என சிவஞான சாமிகளால் உறுதி கொடுக்க முடிந்தது. தனது இறுதிக்காலம் நெருங்கிவிட்டதை அறிந்த சாமிகள் புளியமரம் இருந்த இடத்தில் பெரிய குழி ஒன்றை வெட்டச் செய்து குழிக்குள் இறங்கி அமர்ந்துவிட்டார்.
வேண்டி வந்து நம்ம அவர்கிட்ட ஒரு ஒரு பத்தியும் சூடம் வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிட்டுட்டு போனோம்னா அது உடனே நடக்கும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ.
இப்போ பிள்ளைங்களுக்கு ஒரு காய்ச்சா மண்டடி அப்படின்னா அங்கே வந்து சாமி இருக்காக அவங்ககிட்ட சொல்லி அதை ஒரு சூடமும் பத்தியும் வாங்கிட்டு வருவோம். அந்த அன்றைக்கி அவங்ககிட்ட கொடுத்தோம்னா அவங்க தண்ணி கோதரி அது பூசை பண்ணி தண்ணியை தொளிப்பாங்க, அது கேட்டுக்கிறோம்.
ஆ. ஆ. கேட்டுக்கிட்டோம். ஆ.
அந்த மாதிரி எல்லாரும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும்.
ஆ.
அவர் மேலே அந்த ஊர் ஜனங்கள் எல்லாமே நல்ல நம்பிக்கையாக இருக்குது.
ஆ.
மாபெரும் ஆற்றலோடு விளங்கிய சிவஞான சாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு ஜீவசமாதி அடைந்தார். சாமிகளின் ஆற்றலை உணர்ந்திருந்த ஜமீன் குடும்பத்தார் அவருக்கு அதே இடத்தில் ஜீவசமாதியையும் எழுப்பினார்கள்.
சிவஞான சாமிகள் ஜீவசமாதியான பின்னரும் தன்னை நாடி வந்த மக்களின் குரலைக் கேட்டு மக்களின் குறைகளை தீர்த்து வைக்கிறார். தங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் ஐயாவிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட வேண்டும் என இப்போதும் இவ்வூர் மக்கள் அவரிடம் முறையிடுகிறார்கள். எல்லை பாதுகாப்புப் படையில் பணியாற்றி வரும் வெள்ளைத்துறை என்பவரை நாம் சிவஞான சாமிகளின் ஆலயத்தில் வைத்து சந்தித்தோம். தனது சிறு வயதில் இருந்தே இந்த ஆலயத்துக்கு வந்து செல்வதாக கூறுகிறார் வெள்ளைத்துறை. தனக்கு அரசு வேலை கிடைக்க காரணமே ஐயாதான் என்கிறார் அவர்.
வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ வேலை கிடைக்கணும் அப்படின்னா இப்போ இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு அதிக பேர் மிலிட்ரியில் அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இப்போ இந்த தெருவில் எடுத்துக்கிட்டோம்னா அதிகம் மிலிட்ரியில் உள்ள பையங்க இருக்காங்க.
ஆ.
இப்போ நம்மளெல்லாம் சாமிகிட்ட தான் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி கோயிலில் வந்து இருக்கும்போதே எனக்கு ஆர்டர் கிடைச்சது.
ஓ!
அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில அறிகுறிகள் சாமி காட்டுவாங்க.
சரி, சரி.
அது ரொம்ப கோயிலுக்கு வந்தாலே நல்லா விசேஷமாக இருக்கும், மன நிம்மதி அந்த மாதிரிலாம் இருக்குது சாமி.
ஆ. ம்.
சிவஞான சாமிகளின் அருளால் ஏராளமான அற்புதங்கள் நடந்து வருவதாக கூறுகிறார் வெள்ளைத்துறை. ஆலயத்திற்கு வரும் அனைவரும் அவரது அற்புதங்களை உணர முடியும் என்கிறார். வெள்ளைத்துறையைப் பொறுத்தவரை சிவஞான சாமிகளால் முடியாதது எதுவுமே இல்லை.
கோயிலில் வந்து ஒரு சில நாளைக்கு நான் விளக்கு போடுவேன். உள்ளே மூலஸ்தானத்தில் போய் விளக்கு போடுவேன்.
ஆ. ஆ.
அப்போ சதுரகிரியில இலையில திரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த திரி வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
சரி, அந்த திரியை நம்ம சாமிக்கு விளக்கு போடுவோம் அப்படின்னு கொண்டாந்து விளக்கு போட்டேன்.
ஆ. ஆ.
போடும்போது அந்த திரியானது எனக்கு தீபம் அமைந்த மாதிரி தெரிஞ்சது.
ஆ.
ஆனால் நான் சரி மறுபடியும் தீப்பெட்டி எடுத்து பொருத்த போகும்போது தீபம் எரிஞ்சது.
ஓ!
ஆனால் அது வந்து நான் பெரும்பாலும் நான் வெளியே யார்ட்டையும் சொல்லலை. ஏன்னா இப்போ உள்ள இது வந்து கலியுகம்.
ஆ. ஆ, ஆ.
கலியுகத்தில் வந்து நல்லவங்களுக்கு காலம் இல்லை சாமி, அதான் உண்மை.
ஆ, ஆ.
அது வந்து நம்ம இப்போ மெல்லியா இருக்க போய் நான் சரி ஆன்மீகம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம செயல்பட்டு இருக்கோம் சாமி. அதாவது எனக்கு வந்து குருநாதர் மேலே ரொம்ப நம் நம்பிக்கை.
சரி, சரி.
எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நம்ம குருநாதரை மனசில் நினச்சி தான் செயல்படுறது.
சரி, சரி. ஆ.
மார்கழி பதினாறு குருபூஜை டயத்தில் நாங்கள் பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருக்கும்போது அதே மாதிரி இந்த விளக்கு எரியுதுல. இப்போ இந்த விளக்கு எரியும் போது அப்போ எல்லாரும் அமர்ந்துருச்சு அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க.
ஆ.
அது எல்லாருமே நாங்கள் நாங்கள் பெ நானும் உள்ளதான் நிற்க அவங்க பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமர்ந்துருச்சு அப்படின்னு அவங்க பார்க்காங்க. கொஞ்ச நேரத்தில் விளக்கு மறுபடியும் எரியுது.
ஆ.
அதெல்லாம் ஒரு சில அறிகுறிகள் இருக்கு.
அது எப்படி அவரே தான் எரிய வைக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா அது?
ஆமாம், அது உண்மைதான் சாமி. அவர் தான் நான் விளக்கு அமர்ந்த விளக்கு எரியுது தான் வந்து.
ஓ! அது அணையுது, அவரே வந்து எரிய வைக்கிறாரு அப்படின்னு நம்புறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிவஞான சாமிகளை உள்ளூர் மக்கள் அனைவரும் குருநாதர் என்றே அழைக்கிறார்கள். அதாவது சாமிகளின் சிறு வயதில் இருந்தே அவரை குருநாதராகவே மற்றவர்கள் பார்த்திருக்கிறார்கள். சாமிகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்று ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் சாமிகளுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்றும் அவருக்கு வாரிசுகள் இருப்பதாகவும் கூறுகிறார் வெள்ளைத்துறை.
நான் சொல்ல முடியாது.
ஆ.
திருமணம் இப்போ ஒரு சிலர் சொல்லாங்க திருமணம் ஆகலை அப்படிங்காங்க.
ஆ.
ஆனால் நான் சாமியுடைய ரெக்கார்டு எடுக்கும்போது
ஆ.
நான் இது இந்த இடங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து கிடைச்சது வந்து சங்கரபாண்டிய பணிக்கர் அப்படின்னு ஒரு இது பட்டா கிடைச்சது.
சரி.
அதுக்கப்புறம் வந்து அழகப்பர் பிள்ளை அப்படின்னு அவங்களுடைய பையன் அப்படி வந்தது.
ஆ. ஆ.
அதுக்கடுத்து இப்போ அழகப்பர் பிள்ளையினுடைய பையன் வந்து கணேசன் அவங்க இருக்காங்க.
ஆ.
கணேசன் அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஆ.
மூணு பேரில் அவங்க ஒரு பையன் ஒரு ஆள் இறந்துட்டார்களுக்கு அவங்க வாரிசும் இருக்காங்க.
ஆ.
இப்போ அது வரைக்கும் நம்மளுக்கு தெரிய வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள சங்கரபாண்டியர் பணிக்கர் அப்படிங்கிறது வந்து ஆறு அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்ல முடியாது சாமி.
தெரியல. ஆ.
அதுதான் இது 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 வரைக்கும் தான் சாமி இது நம்மளுக்கு தெரிய வந்தது. இதுக்கு முன்னாடி உள்ளது எப்படிங்கிறது தெரியல.
ஓ! ஆ.
ஆனால் அந்த கணே அழகப்பர் பிள்ளை கணேசன் அவங்களெல்லாம் அது வாரிசு வந்து கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, சரி.
அது சாமியினுடைய வாரிசு தான் அப்படிங்கிறது அவங்க சொல்லுவாங்க சாமி. அதான் உண்மை.
ஓ!
சாமிகளின் ஜீவ ஆலயத்தில் தினமும் பூஜைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி நாளில் மிகச் சிறப்பாக அன்னதானம் நடைபெற்று வருகிறது. சிவஞான சாமிகளின் வாரிசுதாரர்கள் தற்போது மதுரையில் வாழ்கிறார்கள். அவர்கள் சாமிகளுக்கு குருபூஜை நடைபெறும்போது ஆலயத்திற்கு வந்து செல்கிறார்கள். சிவஞான சாமிகளின் ஜீவசமாதிக்கு தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் மற்றும் வாசுதேவ நல்லூரில் இருந்து பேருந்து வசதி இருக்கிறது. வாருங்கள், நாமும் ஒருமுறை சிவஞான சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று ஐயாவின் அருளைப் பெறுவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.